அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். ஏன் இந்த அரபு முஸ்லிம் நாடுகள் பாலஸ்தீன அகதிகளை வேண்டாம் வேண்டாம் என்று வெறுக்கிறார்கள் என்று நான் பலமுறை யோசித்து பார்த்தேன். அவர்களுக்காக குரல் கொடுப்பதில் மட்டும் முன்வரிசையில் வந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு நாட்டை கோடிட்டு காட்டிய போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்த போதும் அவர்களிடம் போய் நிலைமையை எடுத்துச் சொல்லி அவர்களிடம் எடுத்து பேசி அவர்களை சம்மதிக்க வைக்க இவர்கள் எந்த முயற்சியும் செய்யவில்லை. அப்பவே ஏற்பட்ட இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கு நோ சொன்ன அறிவு ஜீவிகள் தான் இந்த பாலஸ்தீனர்கள். அகதிகளாக இருந்தால் உழைக்காமல் இலவச சாப்பாடு, டென்ட் கொட்டாரம், மாதம் 1000 ஷிக்கல்ஸ் உரிமை தொகை இதெல்லாம் கிடைப்பது நின்று போய்விடுமே என்று நினைத்தார்களோ என்னமோ. நான் இவர்களுடைய பழைய வரலாற்றை எடுத்து ஆராய்ந்து பார்த்தேன். அதில் சில உண்மைகள் கிடைத்தது. அதை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இவர்கள் அரபி மொழி பேசியும் ஒரு முஸ்லீமாக இருந்தும் இவர்கள் எங்கள் நாட்டுக்குள் நுழையக்கூடாது என்று எகிப்து, ஜோர்டான், லெபனான், சிரியா போன்ற அண்டை நாடுகள் சொல்ல காரணம் என்ன? அக்டோபர் 7 தாக்குதல் நடந்ததும் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிக்காட்டி கொண்ட இந்த அரபு நாடுகள் ஏன் இந்த அப்பாவி பாலஸ்தீன அகதிகளை வேண்டாம் என்கிறார்கள்? 90% காசா மக்கள் தங்கள் வீடுகளையும் உடைமைகளையும் சந்ததிகளையும் இழந்தும் மருந்துக்கு கூட மருந்து இல்லாமல் இப்படி அவதிப்படும் காசா மக்களை எங்க நாட்டுக்குள்ள நீ காலை எடுத்து வச்சேன்னா காலை உடச்சு போட்டுருவேன் அப்படின்னு இவர்கள் சொல்ல காரணம் என்ன? அக்டோபர் 7க்கு கொடுத்த பதிலடியை பார்த்து இவர்கள் பயந்து விட்டார்களா? ஒரு பக்கம் ஹமாஸ் என்ற பயங்கரவாத கூட்டம், இன்னொரு பக்கம் அப்பாவி பாலஸ்தீனர்கள். ஏன் இந்த பிரச்சனைக்கு யாராலும் தீர்வு காண முடியவில்லை இதுவரையில்? முடிவு காண முயற்சித்தவர்கள் எல்லாம் முடிஞ்சு போயிட்டாங்களே. நாமெல்லாம் பிறப்பதற்கு முன்பே தோன்றிவிட்டது இந்த பாலஸ்தீன பிரச்சனை. இதனுடைய சரித்திர பின்புலத்தை ஆராய்ந்தால் பல உண்மைகள் வெளிப்படும். வேறு நாடுகளில் இருந்த பாலஸ்தீனர்கள் அங்கு என்னென்ன செய்தார்கள் என்பதை ஆராய்ந்தாலே இதற்கு ஒரு பதில் நமக்கு கிடைத்துவிடும். 1948இல் இஸ்ரேல் பிறந்தபோது இந்த பிரச்சனை சுகப்பிரசவம் ஆனது. அவர்கள் அப்போது தொடங்கிய போரினால் 7 லட்சம் பாலஸ்தீனர்கள் உயிர் பயத்தில் அகதிகளாக அண்டை நாடுகளுக்கு போனார்கள். அது அன்றைய பாலஸ்தீன மக்கள் தொகையில் 85%. அவர்கள் உயிருக்கு பயந்து ஓடினார்கள். இஸ்ரேலியர்கள் தங்களை கொன்று விடுவார்கள் என்று அவர்களாகவே நினைத்து கொண்டார்கள்.
ஆனால் அப்படி ஒரு எண்ணமே இஸ்ரேலியருக்கு இருந்ததில்லை. இதைத்தான் பாலஸ்தீனர்கள் நக்பா என்று இன்றளவும் பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறார்கள். இவர்கள் நடத்தும் தாக்குதலுக்கு இன்டிஃபிடா என்று சொல்வார்கள். நக்பா என்றால் பேரிடர் என்று பொருள், இன்டிஃபிடா என்றால் ரெசிஸ்டன்ஸ் என்று அர்த்தம். பாலஸ்தீனர்கள் பிரச்சனை தீர்ந்து அவர்கள் அவர்களுடைய நாட்டுக்கு திரும்பி சென்று விடுவார்கள் என்று இந்த அண்டை நாடுகள் முதலில் நினைத்தார்கள். இந்த இடம் கொடுத்த அரபிகள் அவ்வாறு நினைத்தார்கள். இவர்களுக்கு சோறு தண்ணி ஊற்றுவது ஒரு எக்ஸ்ட்ரா சுமையானது தான் மிச்சம். பல்லை கடித்து கொண்டு அந்த வாய்க்கரிசியை அவர்கள் போட்டார்கள். அங்கு போடப்பட்ட டெம்பரரி கொட்டாயி டெண்டுகள் எல்லாம் காங்கிரீட் கட்டடமாக மாறியது. இப்படியே ஒரு 19 வருடங்கள் ஓடி போய்விட்டது. இவர்களின் சுக ஜீவிதம் இப்படி அங்கு ஓடிக்கொண்டு இருந்தது. 1967இல் Syria, Egypt, Lebanon, Jordan, Iraq கூட்டாக இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர முடிவு கட்டிடுவோம் அப்படின்னு ஒரு மும்முனை தாக்குதலை நடத்தி அதை 6 நாளில் முடித்து பலருக்கு திவசம் கொண்டாட வைத்தனர். வேறு ஒன்றும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை அந்த போரினால். இந்த போரில் மேலும் 3 லட்சம் பாலஸ்தீனர்கள் அகதிகளாக ஜோர்டான், எகிப்து, லெபனான், சிரியா நாடுகளுக்கு அகதிகளாக குடிபெயர்ந்ததுதான் இவர்கள் கைமேல் கண்ட பலன். இதனால் ஐநாவுக்கு இந்த அகதிகளை கையாளுவது ஒரு முழு நேர வேலையாக மாறிப்போனது. இவர்களுக்காக சோத்துக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளிடம் போய் ஐநா கௌரவம் பார்க்காமல் பிச்சை எடுக்க கையேந்தியது. கையேந்தி பவன்களையும் இது நடத்தியது. இதில் ஜோர்டான் நாடு மட்டும் இந்த பாலஸ்தீன அகதிகளுக்கு தன் நாட்டின் குடியுரிமையை வழங்கியது. ஆனால் ஜோர்டானின் பெருந்தன்மையை மதிக்காமல் ஜோர்டான் மன்னன் கிங் ஹுசைன் அரசுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி அரசை கவிழ்க்க சதி செய்தார்கள் இந்த பாலஸ்தீனர்கள். அதனால் 4 லட்சம் பாலஸ்தீனர்களின் குடியுரிமையை ரத்து செய்து அவர்களை நாட்டை விட்டு துரத்தியது இந்த ஜோர்டான். உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் அல்ல, நூறகம் கூட செய்வார்கள். செய்ய துணிந்தவர்களின் இந்த குடியுரிமை ரத்தானது. லெபனானுக்கு சென்ற பாலஸ்தீனர்களுக்கு எந்த குடியுரிமையும் அவர்கள் வழங்கவில்லை, வேலை வாய்ப்பும் கொடுக்கவில்லை. வெறும் சோறு மட்டும்தான் கிடைத்தது. எப்ப இவர்களை துரத்தி விடலாம் என்று காத்து கொண்டிருந்தது லெபனான். லெபனானில் கிறிஸ்தவர்கள், ஜியா முஸ்லீம்கள், சன்னி முஸ்லீம்கள், ட்ரூஸ்கள் என்று பலதரப்பட்ட மக்கள் இருந்ததால் அவர்களுடன் பிரச்சனை பண்ணுவது இவர்களுக்கு சுலபமானது, வாடிக்கையானது. சிரியாவிலும் இதே போன்றதொரு நிலைதான் ஏற்பட்டது. பாலஸ்தீனர்கள் தனித்து விடப்பட்ட தருதலைகள் ஆனார்கள். தங்களுக்கென்று ஒரு நாடு இல்லாததால் தான் இந்த அவல நிலை ஏற்பட்டதாக முதன் முதலாக இவர்கள் மண்டையில் உரைத்தது. அதனால் பல பேர் இஸ்லாம் சொன்னபடி போராளிகள் ஆனார்கள். இந்த அகதிகள் முகாமில் இருந்து தோன்றியதுதான் இந்த பாலஸ்தீன லிபரேஷன் ஆர்கனைசேஷன் என்ற ஒரு அரசியல் கட்சி. யாசர் அராஃபத்தே அந்த அகதிகள் முகாமில் பிறந்தவர்தான்.
PLO ஒரு ஆயுதம் ஏந்திய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக வலம் வந்தது. மக்கள் துப்பாக்கியை பார்த்ததும் ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. நாளைக்கே பாலஸ்தீனம் என்ற பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு நமக்கு தட்டில் வச்சு தந்துருவாங்க, சாப்பிடலாம் என்று நம்பினார்கள். ஆனால் யாசர் அராஃபத்தோ இஸ்ரேல் என்ற நாட்டை நாம் அங்கீகரிக்காமல் நமக்கு விமோச்சனம் கிடையாது, விமோச்சனமே இல்லை என்பதை பல நாட்கள் கழித்து தான் உணர்ந்தார். அதனால் அப்போதைய அமெரிக்க புரோக்கர்களை வைத்து ஓஸ்லோ அக்கார்டு ஒன்றை உருவாக்கி அதில் கையெழுத்திட்டார்கள். காசாவை ஆள இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஊழல் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைத்தால் சும்மா விடுவார்களா இந்த பாலஸ்தீன திராவிடர்கள்? மக்களின் நல்வாழ்வை பற்றி கவலைப்படாமல் தங்களின் சுய வாழ்க்கையை சீரமைத்தார்கள். அவர்களுக்கு மட்டும் விடியல் பிறந்தது. PLO model அரசு என்று புதிதாக ஒன்று பிறந்தது. கழுவி வைத்த அலுமினிய தட்டுக்களை பாலஸ்தீனர்கள் கையில் எடுத்தார்கள். 1970களில் பாலஸ்தீனர்கள் என்றாலே அகதிகள் கும்பல் என்று ஒரு பட்டம், ஒரு பெயர் அவர்களுக்கு கிடைத்தது. இன்று வரையில் அவர்களை ஒரு அகதிகளாகவே பார்க்கிறது இந்த அரபு தேசங்கள். இருக்கிற நாட்டில் அமைதியாக வாழத் தெரியவில்லை. அல்லாஹ் தங்களை காப்பான் என்று நம்பினார்கள். அல்லாவும் காப்பாற்றவில்லை, எந்த முல்லாவும் காப்பாற்றவில்லை. கிடைத்தது எல்லாம் வெறும் குல்லாதான். ஒரு காலத்தில் அடைக்கலம் கொடுத்த ஜோர்டானின் ஜனத்தொகையில் பாதியாக இருந்த பாலஸ்தீனர்கள் ஏன் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள் தெரியுமா? அதையெல்லாம் இவர்கள் நினைத்து பார்ப்பதே இல்லை. பிளாக் செப்டம்பர் என்ற தாக்குதலை ஜோர்டானில் இவர்கள் நடத்தினார்கள் இந்த பாலஸ்தீனர்கள். ஜோர்டானில் ஒரு பயணிகள் விமானத்தை பிடித்து வைத்துக்கொண்டு அதை அந்த ஏர்போர்ட்டிலேயே வெடிகுண்டு வைத்து தகர்த்தனர். இந்த நாச வேலைக்கு சிரியா இராணுவமும் ஈரானின் பீப்புள்ஸ் முஜாஹிதீனும் உதவி செய்தது. பிளாக் செப்டம்பர் ஜோர்டானுக்கு மறக்க முடியாத ஒரு பிளாக் மார்க்காக மாறியது. இது பாலஸ்தீனர்களால் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். 25,000 பாலஸ்தீனர்கள் இந்த யுத்தத்தில் கொல்லப்பட்டார்கள். அப்போது பாகிஸ்தானில் இருந்து ஜியா உல் ஹக் ஜோர்டானுக்கு உதவிகள் செய்தார். அவர்தான் ஜோர்டானிய படைகளை வழிநடத்தினார். அமெரிக்காவும் பிரிட்டனும் துணை நின்றன. இதெல்லாம் காலத்தால் அழிக்க முடியாத வரலாறு. பல லட்சம் பாலஸ்தீனர்கள் படுத்திருந்த ஜோர்டானிய திண்ணைகள் காலியாயின. PLOவுக்கு அது ஒரு பாடமாக அமைந்தது. அதுக்கப்புறம் அந்த சிலபஸ் மாறவே இல்லை. அதே சிலபஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, லெபனானுக்கு அகதிகளாக போன பாலஸ்தீனர்கள் சும்மா இருந்தார்களா? பாலஸ்தீன குஞ்சுகள் எழுந்து ஆடத் துவங்கியது. லெபனானில் ஒரு சிவில் வாரை 1975லிருந்து 1990 வரைக்கும் சீரும் சிறப்புமா நடத்திக்கிட்டு வந்தாங்க. எந்த நாட்டில் இருந்தாலும் யாரையும் நிம்மதியாக கஞ்சி குடிக்க விடமாட்டானுங்க இந்த பாலஸ்தீன வீரர்கள். அங்கு நடந்த உள்நாட்டு கலவரத்தில் ஒரு 1 லட்சம் பேருக்கு மேலே போக விசா எடுத்து கொடுத்த பெருமை இந்த பாலஸ்தீனர்களுக்கு சாரும். லெபனான் நாட்டு மக்களில் 1/3 மக்கள் நாட்டை விட்டு இந்த உள்நாட்டு கலவரங்களால் வெளியேறினார்கள். லெபனீஸ் மக்களையும் தங்களைப் போல அவர்கள் அகதிகளாக மாற்றினார்கள். இதை பார்த்த பிறகு பாலஸ்தீனர்கள் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் லெபனீஸ் நாட்டு கம்பெனிகள் பாலஸ்தீனர்களை வேலைக்கு எடுக்கவில்லை. கூலி வேலைக்கு மட்டும்தான் அவர்களை பயன்படுத்தினார்கள். எத்தனை மூட்டைகளை வேண்டுமானாலும் தலைகளிலும் தோள்களிலும் தூக்கிச் செல்லும் இந்த மால் நியூட்ரிஷன் மனிதர்களை பார்த்து இந்த உலகமே மூக்கின் மேல் விரலை வைத்தது. குவைத்தை ஈராக் ஆக்கிரமித்த போது ஈராக்குக்கு ஆதரவாக குவைத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த பாலஸ்தீனர்கள் செயல்பட்டார்கள். அதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? 1990இல் குவைத்தில் குடியிருந்த 4 லட்சம் பாலஸ்தீனர்களை போர் முடிவுக்கு வந்ததும் குவைத்தை விட்டு வெளியேற்றியது குவைத் அரசாங்கம். அதாவது தேச துரோக செயல்கள் செய்ததால் அந்த காரியத்தை குவைத்து செய்தது. அதாவது மொத்த குவைத்து ஜனத்தொகையில் 20% பாலஸ்தீனர்களாக இருந்தார்கள். அவர்கள் முற்றிலுமாக வெளியேற்றப்பட்டார்கள். அவ்வளவு யோக்கிய சிகாமணி பொன்முடிகளாக இருந்தனர் இந்த பாலஸ்தீனர்கள். PLO இந்த ஈராக்கு குவைத்து யுத்தத்தில் தனது ஆதரவை பகிங்கரமாக தெரிவித்தது தெரியுமா? நமக்கெல்லாம் அது மறந்து போய்விட்டது. இது போன்ற அடுத்த நாட்டை ஆக்கிரமித்த இந்த பாலஸ்தீனர்கள் தான் இன்னைக்கு இஸ்ரேலை குத்தம் சொல்றான். அமைதியாக வாழ்ந்து கொண்டு போக காசா நிலப்பகுதியை விட்டு தந்த இஸ்ரேலுக்கே காசா பட்டன் வச்சு தச்சு பார்க்க முயற்சி செய்தான் இந்த பாலஸ்தீனன். இவனை சும்மா விட முடியுமா? இஸ்ரேலை குத்தம் சொல்ல எந்த அருகதையும் இவர்களுக்கு இல்லை. இப்ப இவர்களின் சட்டையே கிழிஞ்சு போய் அம்மனமாக தொங்குது. அந்த காலத்தில் ஜோர்டானின் தாக்குதலை பார்த்து யாசர் அராஃபத் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் இஸ்ரேலியர்களை விட கொடுமையாக பாலஸ்தீனர்களிடம் நடந்து கொள்கிறீர்கள். 4 லட்சம் பாலஸ்தீனர்களை நாட்டை விட்டு வெளியேற்றியது மன்னிக்க முடியாத குற்றம் என்று சொன்னார் அப்போது. அப்ப பாலஸ்தீனர்கள் கிங் ஹுசைனை கொல்ல முயன்றது மன்னிக்கக்கூடிய குற்றமா? இப்போது பப்ளிக்கா பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்கும் நாடுகளை தனியாக கூட்டிட்டு போய் கேட்டு பாருங்க, அவன் காதோட காதா சொல்லுவான். என்ன சொல்லுவான்? பாலஸ்தீனர்கள் நம்பத்தகுந்தவர்கள் இல்லை, அதனால் அவர்களுக்கு எங்கள் நாட்டில் இடம் இல்லை என்று உண்மையை ஒத்துக்கொள்வார்கள். பாலஸ்தீனர்களை அவர்கள் வேறு எங்கும் அனுப்பாமல் அவர்களை காசாவில் வைத்தே அவர்களுக்கு அங்கேயே சமாதி கட்ட விரும்புகிறது இந்த அரபு தேசங்கள். பிள்ளை பூச்சியை மடியிலும் ஓணானை வேட்டிக்குள்ளும் விட எவனாவது விரும்புவானா? இதனால் அவதிப்படுவது பாலஸ்தீனர்கள், இந்த புனிதர்கள். பாவம் பாலஸ்தீனன். நான் மீண்டும் வருவேன், மீதியை சொல்வேன். jai hind.